ஏங்க, இன்றைக்கி நான் என்னத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன்டா, பொம்பளை பிள்ளைய மட்டும் பெற்றவங்களோட தாய்மாரோட நிலமை என்ன, ஆம்பளை பிள்ளைய பெற்றவங்களோட தாய்மாரோட நிலமை என்ன, பொம்பளை பிள்ளைய எவ்வளோ புத்திசாலித்தனமாக பிழைச்சிக்கிறணும், இதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்லிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. பொம்பளை பிள்ளைய அதுவும் முக்கியமாக ஆம்பளை பிள்ளை இல்லாமல் ஆம்பளை அண்ணன் தம்பியோட கூட பிறக்காமல் வெறும் பொம்பளையோட மட்டும்தாக்கா பிறந்தார். எங்கள் வீட்டில் 2 பொம்பளைக்கா, 3 பொம்பளைக்கா, 4 பொம்பளை பிள்ளையக்கா, அம்மாவை பார்க்க ஆசைப்படுறோம்க்கா அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது அம்மாவை வச்சு தன்னோட வச்சு ஆம்பளை பையன் மாதிரி பாதுகாக்க நினைக்கிறேன், எங்களால் முடியலையே என்ன செய்கிறது அப்படின்னு மனநிலையில் இருக்கிற பெண்கள் முக்கியமாக ஸ்லிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னோடய அனுபவமான கதை. என்னோடய அனுபவ கதையத்தை ஒவ்வொன்றையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா உங்கள் வாழ்க்கைக்கு புரோசனமாக இருக்கும். ஆமாம், சொல்லட்டுமா? அதாவது ஆம்பளை பிள்ளைய பெற்றவங்க வந்து என்ன, ஆம்பளை பிள்ளை பெற்றவங்களுக்கு வந்து ஒரே கருவமாகி போயிடுது. ஏன் மையன் ஏன் வீடு எல்லா உரிமையும் எனக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே இது பொம்பளை பிள்ளைங்க வாக்கப்பட்டு வந்த நம்ம வாக்கப்பட்டு போன நம்ம ஆத்தாவும் அப்பும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அது பெரிய கௌரவ குறைச்சல் அப்படின்றத அவங்க மனசில் ஆழமாக பதிவிட்டுருவாங்க பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம ஆத்தா அப்பு ஆசைப்பட்டு நம்மளோட 2 நாளைக்கு 3 நாளைக்கு தங்கணும்னு நினச்சாலும் அவங்கள தங்க விட மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டு, ஆத்தாடி நம்ம மருமையை வீட்டில் 2 நாளைக்கு இருந்தோம்னா கௌரவ குறைச்சலப்பா, நம்ம மருமையை நம்மளுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டார், நம்ம மாமியை நம்ம சமந்தார் நம்மளை வந்து ஏளனமாக நினச்சிப்படுவாங்க, லாபமோ நஷ்டமோ நம்ம ஓடியே போய் நம்ம வீட்டில் போய் பொழைச்சிக்கிறணும்ப்பா அப்படின்ற எண்ணத்தை எல்லா பெற்றோர்களுக்கும் உருவாக்கிடுறாங்கங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, எப்போயோ ஒரு தடவை வராங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, மாமியா மாமனாரை ஒழுங்காக கவனிக்கிறதில்ல, பெத்ததாய் வந்துட்டால் மட்டும் கோழி அடிக்கிறது ஆடு அடிக்கிறது அப்படி இப்படி கவனிக்கிறது அப்படின்னு நிறைய நையாண்டி நக்கலாக வீடியோஸில் பார்க்குறேன். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும், மாமியா மாமனார் நம்ம கூடயே இருக்காங்க. அம்மாவும் ஆத்தாவும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஊர்லேருந்து வந்து நம்ம பிள்ளைய பார்த்துட்டு போகணும் வரவங்களுக்கு, என்றைக்காவது ஒரு நாளைக்கு வந்தவங்களுக்கு சோறாக்கி குழம்பு வைக்கி நல்லா ஆக்கி போடணும்னு தான் நினப்போம். என்றைக்கே வந்துட்டு போகிறவங்க நீங்கள் தான் எங்களோட கடந்து உருண்டுட்டு கிடக்கையில அப்புறம் உங்களை கவனிக்கிறது ஒரு வித்தியாசமாக கவனிக்கணுமாக்கும். விருந்தாடியை வந்தாத்தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஓடி ஆடி கவனித்து அனுப்பணும்னு அனுப்புறது. இப்போ என்னை பெற்ற ஆத்தா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப, அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப அதிகமான கோபப்படுவார் பார்த்துக்கோங்க. கோவம்டா சாதாரண கோவப்பட மாட்டார். கோவத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பண்ணிவிடுவார். அந்த அளவுக்கு கோவப்பட்டு கோவப்பட்டு, கோவத்தை அப்படிலாம் படாது யாரும். கோவம் வந்தால் கொஞ்சம் கூலாயிருங்க. அப்போ ஆனாத்தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்படி கோவப்பட்டு கோவப்பட்டு மூளையில் இருக்கிற நரம்பு சீக்கிரமாக வெடித்து 40 வயசில் செத்து போயிட்டார் பார்த்துக்குங்க. 40 வயசுக்குள்ள எங்கள் அப்பாவுக்கு மரணம் வந்துச்சு. 40 வயசில் மரணம் வந்து இறந்து போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன நினச்சிச்சு, 2 பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், உன்னையே கட்டி கொடுத்துட்டே எப்படியோ கடைசி கடைசியாக இன்னொரு பொம்பளை பிள்ளைய பெற்றுக்கிட்டேன். இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேனோன்னு சொல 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 சொன்னு கண்ணீரை விட்டு அழுதுச்சு. என் மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, நம்ம கடைசியாக பிறந்தது ஒரு ஆம்பளை பையலாக இருந்திருந்தாலும் அவன் பாட்டுக்கு கோமணத்தை கட்டிக்கிட்டு அவன் பாட்டுக்கு ரோட்டு வழியே ஓடியே வருவேன், ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்த்து பழச்சிக்குவேன்.
நம்ம அம்மா விவசாயத்தை போட்டு நம்மளை கட்டி கொடுக்கவே ஊர் கட்டு ஊரம் கடனை வாங்கி ஒரு 10 பையன் போட்டு கட்டி கொடுக்கறதுக்கு எப்படி ஆகிப்போச்சு. ஏன்னா விவசாய பூரா என்ன கட்டுக்கட்டாக பணத்தை அடுக்கி வச்சுருக்காங்க, எங்கே கடனத்தை அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி விவசாய குடும்பத்தில் பிறந்த நம்மளுக்கு அண்ணன் தம்பியா இல்லாட்டி நம்ம தலைப்பில் ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கலாம். ஆம்பளை பிள்ளைய பிறந்தா தானங்க உழைக்க ஓடுது, பொம்பளை பிள்ளை என்ன இருந்தாலும் கண்ணை கசக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே தான் கிடக்கு அப்படின்னு யோசனை பண்ணி எங்கள் அம்மா அழுகிறத நினச்சிக்கிட்டே மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு வாக்கப்பட்ட வந்து வீட்டில் வந்து இருந்தேங்க. இருக்கையிலே யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன், நம்ம அம்மாவை எப்படி நம்ம கூட வச்சுக்கிறது, கிராமத்தில் நம்ம அம்மா கஷ்டப்பட்டுட்டு கிடக்கே அப்படின்ற யோசனை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் பேச்சு மட்டும் ஆண்களுக்கு நிகராக பேசணும்னு நினைக்க மாட்டேங்க, செயல்பாடுகளையும் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டுறணும் அப்படின்ற யோசனை எனக்கு இருக்குங்க. அதே சமயம் வாழ்க்கையே இழந்துடக்கூடாது. சில பேர்கள்லாம் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க, வாழ்க்கையில் நிறைய 40,000 50,000 பொம்பளை சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, நல்லா படித்து. நம்ம படிக்கிறவங்களதை எனக்கு போல பேச்சு வாய் தான் இருக்குது நம்மளுக்கு. நல்லா படித்து அதிகமாக பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் செயல்பாடு படுத்துகிறவங்க இருக்காங்க. ஆனால் சில சமயம் அவங்களுக்கு அறிவு கொஞ்சம் மக்கமாக போயிடும். எப்படின்னா, ஆணுக்கு பெண்ணு சமம், நீ உங்கள் அம்மாவுக்கு செய்கிறேன்னா நான் எங்கள் அம்மாவுக்கு செய்வேன் அப்படின்னு புருஷனோட வழக்கடிச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை கூட விட்டுட்டு தாய் தகப்பனை பார்ப்பேன், எங்கள் அம்மாவையும் என் தங்கச்சி எங்கள் குடும்பத்தை நான் தான் பார்க்கணும், அண்ணன் தம்பி இல்லை நான் தான் பார்த்தாகணும் அப்படின்ட்டு நல்லா வந்து எப்படி சொல்கிறது, சுதந்திரம், அதாவது எப்படியோ சொல்லுவாங்கள்ல, சம உரிமை உள்ள பெண்கள் மாதிரி பேசி சில பெண்கள்லாம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு தாய் தகப்பன் வீட்டில் போய் தாய் தகப்பனை உதவி பண்ணிடணுன்ற எண்ணத்தில் நல்ல எண்ணத்தில் போகிறாங்க. அது வந்து நல்ல எண்ணம் தான். ஆனால் வந்து அதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். நம்ம தாயும் தகப்பனும் நம்மளை இடையில விட்டுட்டு போயிடுவான்றதே நம்மளை ஒருத்தர்கிட்ட கல்யாணம் முடிச்சு கொடுத்து பாதுகாப்பாக என் குழந்தைய வச்சுக்கோங்க அப்படின்றத ஒரு நடைமுறைக்காகத்தான் அந்த கல்யாணம்ன்ற திருமணமே நடக்கப்படுது. அந்த திருமணத்தை ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம அப்பா ஆத்தா நம்ம தங்கச்சியை நம்ம தங்கச்சியை கரை சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தை உண்டாக்கிக்கிட்டு அவங்க புருஷ வீட்டிலேருந்து போகிறது புத்திசாலித்தனம் இல்லை. புருஷ வீட்டில் இருந்துக்கிட்டே புருஷனோட சமாதானத்தோட மாமியாவோட சம்மதத்தோட குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் கொண்டு வரவதே புத்திசாலித்தனம், புத்திசாலியான பொண்ணு. அதே சமயம் நம்ம சம்பாதிக்கிறோம், அதிகமாக சம்பாதிக்கிறோம், எங்கள் அப்பா ஆத்தா வீட்டுக்கு அப்படித்தான் கொடுப்பேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கான்னு புருஷனோட சண்டை விட்டுக்கிட்டு ஆத்தா வீட்டில் போயிருந்தால் அது புத்திசாலித்தனம் இல்லை. ஏன்னு கேளுங்க, என்னதே நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாரித்தாலும் என்னதே ஒழுக்க முறையில் இருந்தாலும் புருஷனோடு இல்லாமல் தனிப்பட்டு இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட உங்களை பற்றி பேசுகிற பேச்சுக்களும் வேறு மாதிரி இருக்கும், உங்களை பார்க்குற எண்ணங்களும் வேறு மாதிரி இருக்குங்க. அதை நீங்கள் எல்லாரும் மனசை வச்சுக்கணும். பொம்பளைங்க என்றைக்குமே கல்யாணம் முடிச்சு கொடுத்த பொண்ணு தான் புகுந்த வீடு பெருசுன்னு நினைக்கணும். அதே உண்மை. நம்ம தாய் வீடு அப்போ பெருசு இல்லையாக்கா அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம தாய் வீடு பெருசுன்றதை நம்ம மனசுக்குள்ளதே வச்சுக்கிறணும். அதை எப்படி நான் பிளான் பண்ணி எங்கள் அம்மாவை என் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தேன்றதை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேளுங்க, இன்னும் என் வாழ்க்கை ஓடிடுச்சு. கடை கடை கடைன்னு என் தங்கச்சியை கட்டி கொடுத்துவிட்டேன், என் வாழ்க்கையில் நான் வீடு கட்டிவிட்டேன்.
எல்லாமே முடிஞ்சுச்சு. இன்னும் சொல்லி சொல்லி நாத்தனார் நங்கையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு என்ன, மாமியா கூட தெரிஞ்சுட்டு போகுது. பிளான் பண்ணியிருக்காப்பான்னு. பிளானிங் இருக்கணும். பிளானிங் இல்லாமல் யாரும் வாழக்கூடாது. அதாவது நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் நல்ல மனுஷன் தான். என்னதான் நல்ல மனுஷனாக இருந்தாலும் ஆத்தாப்பு கூட சண்டை விட்ருவாங்களோ மாமியா வீடு வந்து அப்படின்ற பயம் இருக்கும். நாங்கள் ஒன்றா இருந்ததுனால எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இங்கே வரலாம்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் அம்மா எதையாவது ஒன்று பேசும், உங்கள் அம்மாவும் சும்மா இருக்காது, அப்படியே சண்டையாகி போயிரும்ல. அது ரெண்டு பக்கத்தில் எங்கிட்டு பேசணும்னு தெரியாமல் என்னைய மன உளைச்சல் ஆக்கிறாத அப்படின்ட்டார். எனக்கு ஒரே கவலையாக போச்சு. என்னைய அந்த பையன் மனுஷன் இப்படி சொல்லிவிட்டார், நல்ல மனுஷன், நம்ம அம்மாவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு சொல்கிறோம் இப்படி சொல்லிவிட்டாரேன்ட்டு. அப்புறமா யோசனை பண்ணேங்க. இப்போ நம்ம எதையாவது ஒரு வேலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளையை பார்த்துக்கிறதுக்கு வீட்டை பார்த்துக்கிறதுக்கு நம்ம அம்மா தேவைப்படுது அப்படின்ற எண்ணத்தை அவர் உருவாக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி தனி கொடுத்துட்டு போயிட்டான். இதை யோசனை பண்ணி போகிறோம்னு நினைக்காதீங்க. அங்கே நடந்த சண்டையில் தான் இது தனி கொடுத்தனம். அதாவது தனி கொடுத்தனம் போனது வந்து கடவுளாக எங்களுக்கு அமைச்சு கொடுத்தது. அங்கேருந்துக்கிட்டு நான் யோசனை பண்ணது தனியாக வந்துட்டோம். இன்னும் நம்ம அம்மாவையும் தங்கச்சியும் நம்மளோட சேர்த்துக்கிறணும் அப்படின்னு யோசனை பண்ணி ஏதாவது வேலை பார்க்கணும்ல. வீட்டில் இருந்துக்கிட்டே சோறை தின்னுக்கிட்டு அம்மா அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து சோறை படுத்து விட்டுக்கிட்டு இருந்தால் யாருக்குமே தோணும்ல. நம்ம ஒரு ஆளை உழைச்சிட்டு வரோம், வேறு பொம்பளை வர உள்ளே குமிழி அடிச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு கிடக்காளுங்க, இவளுக்கு நம்ம ஆக்கி போடுறது சம்பாரிச்சு கொடுத்துட்டு வந்துருக்கோம் அப்படின்ற புருஷனுக்கு என்ன வந்துடும். அதை யோசனை பண்ணித்தேன் வடைக்கடையை போடுவோம் அப்படின்ட்டு வடைக்கடையை போட்டோங்க. வடைக்கடையை போட்டு வடைக்கடை ரன்னிங் ஆகையில் இப்போ மாவு வீட்டில் பிள்ளைகளை பூரா பார்த்துக்கணும், மாவு செஞ்சு கொடுக்க ஆள் தேவைப்படுது, நல்ல வியாபாரம் ஆகுதுன்னு என் புருஷன் தெரிஞ்சவொடனே எங்கள் அம்மா மெல்ல வந்துருச்சா எங்கள் வீட்டுக்கு. வந்தவொடனே மாமியா நம்மளுக்கு உதவியாக இருக்குது, இங்கேயே இருங்கத்தே, நீங்கள் இங்கேயே இருங்கத்தே அப்படின்ட்டார். அப்புறம் நாத்தனார் நங்கையெல்லாம் அது மகளுக்கு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு, எங்கள் என் தம்பி விட்ட உயர்த்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால எல்லாருக்கும் சந்தோஷம் பார்த்துக்கங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை உருவாக்கி நம்மளை கூட்டு குடும்பமாக உருவாக்கிக்கிறேன். அப்படியே கூட்டு குடும்பமாக இருந்தோம். நானும் என் தங்கச்சி எங்கள் அம்மா எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்தோம். கூட்டு குடும்பமாக இருந்துக்கிட்டே நல்லா சம்பாரிச்ச வடக்கடையில் சம்பாரிச்சு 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 அதுக்கு என்ன பண்ணுறது இதுக்கு என்ன பண்ணுறது, பெரிய பொம்பளை எங்கள் அம்மா சொல்கிறத நான் பெரிய பொம்பளை ஆகிப்பிட்டேன் அப்படின்னு பேச மாட்டேன். எங்கள் அம்மா இன்னமும் என்னை வையும், அடியே சின்ன பிள்ளை மாதிரி காலையில் எந்திரிடி அதுடி இதுடி இதுடி இதுடின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். போன என்ன பண்ணுற, என்ன எவட்ட பேசுகிற, யார்கிட்ட பேசுகிற, அது பொம்பளை தானே இந்த பொம்பளை தானான்னு வந்து பார்க்கும். என்ன நான் பெரிய பொம்பளை ஆகிட்டேன், நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன் தனியாக, என்னைய வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படிலாம் பேச மாட்டேன். நம்ம தாய் தானே, நம்மளை தானே சொல்லும், நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசான்னு இருந்துருவேன். காகான்னு கத்த விட்டுவிட்டு காற்றுக்குள்ளே வாக்கு பண்ண வச்சுக்கிட்டா அது கேட்பனை தவிர ஹெட்ஃபோனை வச்சுக்கிட்டு எங்கள் அம்மாவை எதிர்த்து பேச மாட்டேன், சண்டைக்கு போக மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு கத்தி விட்டுருவேன், காலையிலேருந்து கத்திட்டு இருக்காத என்னை விட்டுரு அப்படின்னு. அந்த மாதிரி நான் சொல்லி பச்சை கேட்டுக்கிறவேங்க. எங்கள் அம்மாவுக்கு என்னென்ன உயிருங்க. அப்படியே ஒன்று மண்ணுமா இருந்து தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டாங்க. தங்கச்சியை சொந்த எங்கள் வீட்டுக்காரோட சித்தப்பா மயனுக்கு தான் கட்டி கொடுத்தோம். சித்தப்பா பையன் நல்ல பையன், ஒரு வெளிநாட்டில் படிச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலை பார்த்துட்டு வந்த உடனே அவனை பிடிச்சி கட்டி வச்சிட்டோம். கட்டி வச்சுட்டு ஒரு வருஷம் எங்களோட இருங்க அப்படின்னு ஒன்று மண்ணுமா இருந்தோமுங்க. நல்லபடியாக ஒன்று மண்ணுமா இருக்கையிலே அப்புறம் கொஞ்சம் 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 மனக்கசப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சொல்ல விரும்பலை என்னங்க, வந்துடும் எப்படியா இருந்தாலும். சரி, ஒரு வருஷம் ஒன்றா வச்சுருந்து நல்லபடியாக ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டா, இன்னும் அவங்க அவங்க பொழப்ப பார்த்துக்குங்கப்பா அப்படின்ட்டு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து கொடுத்து அவங்களும் பக்கத்துலேயே குடியிருக்காங்க. எல்லாரும் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் தான் குடியிருக்கோம். தள்ளி தள்ளி எல்லாம் இல்லை. மாமன் வீடு, சித்தப்பா வீடு, அப்பா வீடு, ஆத்தா வீடு, அம்புட்டு பேரும் மதுரைக்குள்ளேயே அப்படியே அக்கா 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 அக்கமா குடியிருக்கோம். ஏதாச்சும் ஒரு தகராறுன்னு வச்சுக்கோங்க, ஓடியே வந்துடுவாங்க. பேச மாட்டா. ஆனால் சண்டை சத்தம் பக்கத்தில் பக்கத்தில் சண்டைக்கு வந்துட்டான்டா அம்புட்டு பேரும் கம்பெடுத்துட்டு ஒரே ஓட்ட முடியாது பார்த்துக்கோங்க. அந்த வகையில் சொந்த பந்தமோட கூடி இருக்கணும்னு அதுக்கு தான் நான் சொல்கிறேன். சொந்த பந்தமாக கூடி இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு. அதாவது ஆம்பளை பிள்ளையா பிறக்காட்டாலும் பொம்பளை பிள்ளைய பிறந்து விட்டோம்னு யாரும் நினைக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் ஆத்தா பூ வச்சு கண்கலங்காமல் காப்பாற்றி அக்கா தங்கச்சிகளை கரையேற்றி நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு தான் சொல்ல வரேன். அப்படி வாழ்ந்திருக்கேன் நானும். அதே மாதிரி நீங்களும் வாழலாம். நன்னால என்ன பண்ண முடியுமுக்கா, நான் பொம்பளைக்கா, நான் என்னக்கா பண்ணுறது, என் புருஷனை அதட்டுறாரு அப்படி இப்படின்லாம் பயப்படக்கூடாது. எதையுமே புருஷன் வீட்டில் இருந்துக்கிட்டே சாதிக்கணும். யோ போயாங்கிட்டு நான் என் வீட்டுக்கு ஓடுறேன்னு ஓடக்கூடாது. அந்த ஓடி வீட்டில் போய் 10 நாளைக்கு உங்கள் ஆத்தா வீட்டில் இருந்து அனுபவம் பண்ணிட்டேன்னு வச்சுங்க, உங்கள் புருஷன் தனியாக வாழ்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்கள் புருஷனை தனிமையில் வாழ்கிறது எப்படின்றத கற்றுக் கொடுக்குறீங்க. அப்படி கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் போகையில் அவர் சாதாரணமாக போடி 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 போக்கத்தவளை நீ போனேன்னா ரொம்ப ஜாலியாக இருப்பேன்டி அப்படின்னு இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிலாம் போகக்கூடாது. பக்கத்தில் இருக்கணும், ஓடக்கூடாது. ஓ போய்யா, உனக்குன்னு 10 20 நகை ஓட்டு கட்டிட்டு வாக்கப்பட்டு வந்து உடனே விட்டுட்டு நான் எங்கிட்டு போகிறது, போகவே முடியாதேன்னு தலைமாட்டில் ஏறி உக்காந்துக்கிறோம் தவிர ஓடக்கூடாது ஆத்தா வீட்டுக்கு. ஆமாம், அப்படி எல்லோரும் நல்லபடியாக பிள்ளைங்க. அப்படித்தான் பொழைச்சி நல்லபடியாக யோசனையோடு பிழைச்சி என் தங்கச்சியை நல்லபடியாக கடங்கப்பு இல்லாமல் எங்கள் அம்மாவை சிரமம் பண்ணாமல் இங்கிட்டு என்னை கட்டி கொடுக்கலாச்சு, எங்கள் அம்மா வட்டிக்கு வாங்கி கட்டி கொடுத்துச்சு. என் தங்கச்சியை வட்டி வாசிக்கு எதுக்கும் வாங்காமல் எல்லா செலவும் போட்டு நாங்கள் கட்டி கொடுத்தோம் அந்த பிள்ளைக்கு. அதாவது சொல்ல விரும்பலை, எப்படி இப்படி அப்படி இப்படின்னு பெருமை பேச விரும்பலை. கடை இல்லாமல் கட்டி கொடுக்குறோமா, கடை இல்லாமல் வீடு கட்டுறோமா, கடை இல்லாமல் வாழ்க்கை வாழ்கிறோமா, அதுதான் முக்கியம். அதுதான் நம்ம சாப்பிட்டாலும் உண்டாலும் வயிற்றுல போய் சேரும். இல்லை என்ன சேருமா, அது உடம்புல ஒட்டாது, அப்படியே மனசே உருகி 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 இல்லாமல் போயிடும். அதனால் அப்படி நல்லா கடைங்க இல்லாமல் நல்லபடியாக பிழைச்சிக்கோங்க. அந்த மாதிரி பொம்பளையோ யோசனையோட குடும்பம் நடத்துங்க, சரிங்களா? நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். என்னத்தையே பேசி என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நாளைக்கு என்னத்தை சொல்கிறேன்டா, நாளைக்கு தினமும் ரொட்டீனாக எனக்கு என்னோடய வேலை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, காலையிலேருந்து மாலை வரைக்கும் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படின்றத நாளைக்கு நான் வீடியோவாக போடுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கேன் லைக் பண்ணுங்கள். பெண்கள் எல்லோரும் மோட்டிவேஷனாக இருங்க, நல்ல தைரியத்தோடு இருங்க. பெண்களாக அந்த பூமியில் பிறந்துட்டோம் அப்படின்ற வருத்தப்படக்கூடாது. ஆணுக்குரிய வலிமை நம்மளுக்கும் இருக்குன்னு நினச்சி உழைச்சி நம்ம ஆத்தா பூகளை காப்பாற்றுறது, நம்ம மாமியாவையும் காப்பாற்றுறது, நம்ம நாத்தனாரையும் கைக்குள்ளே வச்சுக்கிறது எல்லாமே பொம்பளைகிட்ட இருக்குது. எல்லா உறவுகளும் வேணும். மாமியார் இருந்தால் போதும் அம்மாவோட வேணாம், அம்மா இருந்தால் போதும் மாமியார் வேணாம், அப்படி இருக்கக்கூடாது. அதுவும் தப்பு. பார்த்து பொழைச்சிக்கோங்க. லைக் பண்ணிடுங்க மக்களே. இப்படி கதை கட்டிருக்கே.